Hey guys, welcome to Great Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் தொக்கு. Let's do it. ஒரு கடாய் எடுத்துகிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுகு வந்துட்டு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 8லேருந்து 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்துட்டு ஓரளவுக்கு பொன்னிறமாக வரணும். அது கூடவே வந்துட்டு நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது வேகிறதுக்காக வந்துட்டு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த தக்காளி எல்லாத்தையும் மேஷ் பண்ணி விடுங்க. இது பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தனி மிளகாத்தூள் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சாம்பார் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு 1/4 கிலோ அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்து சேர்த்துருக்குறேன். கத்திரிக்காய் எப்பயுமே கட் பண்ணி தண்ணியில் போடுங்க, இல்லைன்னா வந்துட்டு கருப்பாயிடும் அந்த கத்திரிக்காய். இப்போது இதை நல்லா இந்த மசாலா இந்த கத்திரிக்காயில் கோட் பண்ணுற அளவுக்கு இதை நல்லா கிண்டி விடுங்க. இது எவ்வளோ பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த கத்திரிக்காயை வந்துட்டு நீங்கள் நார்மலாக சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், தயிருக்கு ரசத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ஆனால் வந்து எந்த வித சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் நார்மலாக சாப்பிடவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இன்னும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தண்ணி வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தொக்கு பதத்துக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்துட்டு போதுமானது. இந்த தண்ணியையும் சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை வந்துட்டு மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை எடுத்து பார்த்துட்டு இன்னொரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஆக மொத்தம் நீங்கள் இது வந்து 10 நிமிஷம் இல்லை 10 to 12 நிமிஷம் வேக வச்சா போதும். ஆனால் நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. நான் திருப்பியும் வந்துட்டு கிண்டிட்டு மூடி போட்டு மூடிட்டு திருப்பி 5 நிமிஷம் இதை நல்லா வேக விடுறேன். ஆக மொத்தம் 10 டு 12 நிமிஷம் ஆகிருக்கும் மொத்தமாகவே. ஸோ வேக விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் தொக்கு நல்லா டெம்டிங்காக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். ஈஸியான ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிக்க வேண்டிய ரெசிபி. ஸோ இது ஈஸி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். பாய்.